எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தினம் ஒரு திருக்குறள் என்ற இந்த பதிவில் ரெண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு என்ற அதிகாரத்திலிருந்து ரெண்டாவது திருக்குறள் பற்றி பார்க்கலாம். இது அறத்துப்பால் என்ற தொகுப்பில் வான் சிறப்பு என்ற பகுதியில் இருக்குது. இதோட அறம் பாயிரம் 13வது குறள். விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இதோட பொருள் என்னன்னா, மழை பெய்யாமல் பொய்த்து போனால் கடல் சூழ்ந்த பரந்த உலகமாக இருந்தாலும் பசி நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். அதாவது மழை பெய்ய வேண்டிய காலங்களில் பெய்யாமல் காலம் கடந்து பெய்கிறதா இருந்தால், இந்த உலகத்தில் ஃபுல்லாக கடல் நிறைய இருக்குது, எவ்வளோ தண்ணி தான் இருந்தாலும் மழை நீர் இல்லைன்னா பசி நிறைஞ்சி உயிர்கள் எல்லாம் வருந்தும், அதாவது கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இந்த திருக்குறள் அப்புறம் இதோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலும் பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட் இல்லைன்னா ஏதாவது கருத்துகள் உண்டு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் வந்துட்டுருக்கும், நீங்கள் பார்த்து தமிழ் விளக்கங்கள், தமிழ் கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.